Hi friends, welcome to our channel Anmegam Prabhacham. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பார்க்கும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஓம் சக்தி பராசக்தி ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாட்ச் டைம் இன்னும் ரீச் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ட்ரெயின் புக் பண்ணி மேல்மருவத்தூர் போயினோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக நியூ இயர் அன்னைக்கு எங்களுக்கு அம்மாவோட தரிசனம் கிடச்சதில் ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் 2 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பிரம்ம முகூர்த்தத்தில் எங்களுக்கு டைமிங் போட்டிருந்தாங்க அம்மாவை தரிசிக்க. அதனால் 2 மணிக்கெலாம் எந்திரிச்சு கிளம்பி க்யூவில் நின்று கரெக்டாக 5 மணிக்கெலாம் நாங்கள் சுவாமியை பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பங்காரு அடிகளாரோட பீடம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அம்மாவை பார்த்துட்டு இருமுடி செலுத்திட்டு நாங்கள் வெளியே வரும்போது கரெக்டாக 5:30 ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவை இந்த டைமில், அதுவும் வருஷப்பிறப்பன்னைக்கு ஜான்வரி 1 2025 அம்மாவை பார்த்துட்டு இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறதுக்கு டோக்கன்லாம் தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த 5 டோக்கன் வாங்கி நம்ம எலுமிச்சம்பழம் எண்ணெய் திரிலாம் வாங்கி நம்ம எலுமிச்சம்பழம் விளக்கு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் நம்ம இருமுடி கட்டி கரெக்டாக விரதம் இருந்து மாலை போட்டு, நான் 7 நாள் கணக்குக்கு மாலை போட்டவங்க ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் ஒரு நாளும் மாலை போடுவாங்க, சில பேர் 3 நாள் கணக்குக்கும் மாலை போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் 7 நாள் கணக்குக்கு மாலை போட்டு இருமுடி செலுத்தி அம்மாவை சந்தோஷமாக பார்த்துட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விளக்கு போடுற இடத்துலையும் அம்மா சக்தி அம்மா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மஞ்சள் குங்குமம் அங்கே வாங்கி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல நம்ம கற்பூரம் ஏற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அதான் இங்கே போட்டிருக்காங்க. விளக்கு போடுற இடத்துல விளக்கு மட்டும் ஏற்றிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வாங்கி அம்மாவுக்கு போட்டுட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கே ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டே கும்மி அடித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப அழகாக இருந்தது. அதையும் நான் எடுத்துருந்தேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் பர்ச்சேசிங் வெளியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நெட்டுக்கு கடையாக இருந்தது, நிறையா பொருட்கள் விற்றுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். விலையும் நல்ல குவாலிட்டியாக தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுவாமி சிலைகளெல்லாம் ஓரளவுக்கு நார்மல் ரேட்டு தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பேக்லாம் நான் ஹேண்ட் பேக்லாம் வாங்கணும்னு கேட்டேன், அது 250 ரேட்டில் சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு பிடிச்ச காலண்டர் 2025 அம்மாவோட சன்னிதானத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிடிச்ச எனக்கு காலண்டர் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே 2025 அம்மா படம் போட்ட ஒரு காலண்டர் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் குழந்தைகளுக்கு டாலர் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் மேல்மருவத்தூர் போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு அம்மா கண்டிப்பாக நம்ம எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றி வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னதானம் அங்கே எப்பயுமே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலில் நம்ம மேல்மருவத்தூர்கிட்ட அம்மாட்ட வந்தால் நம்ம பசியே இல்லாமல் வயிறும் நிறைஞ்சும் மனசும் நிறைஞ்சும் போகலாம் friends. Thank you friends, thanks for all.